ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உன்னுடைய வாழ்க்கை இன்னும் முடியவில்லை, இனிமேல்தான் உனக்கான நேரம் ஆரம்பமாகிறது. நம்பியதை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே. காலம் அனைவரின் முகத்திரையும் உடைத்தெறியும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல். ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் ஒரு இன்பம் ஒளிந்துள்ளது என்பதை மறவாதே. எதிரிகள் தேவையில்லை, எதிர்மறை எண்ணங்கள் போதும் உன்னை வீழ்த்துவதற்கு. வீழ்வது இயற்கை, எழுவதுதான் வாழ்க்கை. கண் கலங்காதே. தவிக்க விடுவேனே தவிர என் பிள்ளைகளை என்றும் தள்ளிவிட மாட்டேன். தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு, ஆனால் யாரையும் நம்பி தோற்றுவிடாதே. உணர்வுகளுக்கு ஊசி குத்தும் உலகம் இது, யாரையும் நம்பாதே. இலக்கை முடிவு செய், உன் பாதையை நான் அமைத்து தருவேன். பொறுமையாக இருங்கள். எல்லா பெரிய விஷயங்களுக்கும் நேரம் எடுக்கும். உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் தெரியும் அதன் மகத்துவம். பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதீர்கள். அவை எப்போதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியவை. தேவையில்லாத மூன்று செயல்கள்: கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை இழப்பது. நடப்பவை எல்லாம் உனது நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக மாறும். எந்த துன்பம் வந்த போதிலும் ஓம் நமச்சிவாய என்று சொல்லுங்கள். உங்கள் ஊரில் அருகில் உள்ள சிவன் ஆலயம் பெயரை பதிவிடுங்கள். அது கூடவே சிவனே எனக்கு துணை என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். இறைவா புண்ணியத்தை சேர்க்க வேண்டி அங்கும் இங்கும் அலைகின்றன. உன்னை நினைப்பதே புண்ணியம் என்பதை அறியாமல். இழப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடையது அல்ல. அவை நீ யார் என்பதை உணர கொடுத்த ஒன்று. ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு பொய்யை நீ உணர்கின்றாய். உன்னை புரிந்து கொள்ளாதது எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதில்லை. கெட்டுப்போகும் பாலுக்குள் கெடாத நெய் இல்லையா? அதுபோல அழிந்து போகும் உடலுக்குள் அழியாத ஆன்மா உண்டு. இந்த ஆன்மா எல்லோருடைய உடலிலும் எப்பொழுதும் கொல்லப்பட முடியாதவனாக இருக்கின்றான். உடல் கொல்லப்பட்டாலும் ஆன்மா கொல்லப்படுவதில்லை. ஆகவே நீ இறந்தவர்களை நினைத்து வருந்தாதே. அன்பும் நிரந்தரமில்லை, ஆசையும் நிரந்தரமில்லை, உடலும் உயிரும் நிரந்தரமில்லை.
இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. ஆனால் ஈசனே, நீ மட்டுமே எனக்கு எப்பொழுதும் நிரந்தரம். கண்டு கொள்ளாதவர்களிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவர்களிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவர்களிடம் விளக்கம் கேட்பதிலும், அள வைத்தவர்களிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்தவர்களிடம் அன்பு செலுத்துவதிலும், உதறி தள்ளியவர்களிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்வை கடக்க உதவும். எவன் உனக்கு உதவி செய்கின்றானோ அவனுக்கு மட்டும் ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது. என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. வாழ்க்கை வரமோ சாபமோ நாம் எவ்வாறு வாழ்கின்றோம் என்பதிலேயே உள்ளது. வாழ்க்கையே அதன் ஓட்டத்திலேயே வாழ பழகிக்கொள். கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழத் தெரிந்தால் அழகான வாழ்க்கை உங்கள் வசம். ஒருவர் திமிருக்கு பின்னால் இருப்பது கோபம், கோபத்திற்கு பின்னால் இருப்பது ஏமாற்றம், ஏமாற்றத்திற்கு பின்னால் இருப்பது அன்பு. பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க உனக்காக தோன்றுவேன், கலங்காதே. மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் அளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு ஈடாகாது. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகு. மதிக்கும் இடத்தில் பணிந்து நில், எதிர்க்கும் இடத்தில் துணிந்து நில். அதிகப்படியான அழுத்தங்கள் இருந்தால் மட்டுமே முளைத்து வெளிவர முடியும். யாரையும் கேவலமாக நினைக்காதே. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள். காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவதில்லை, அது உன் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். தூக்கி எறியப்படும் தருணத்தில்தான் சிறகை விரிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. படைத்தவன் துணை இருக்க அடுத்தவன் துணை எதற்கு? தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க சில கூட்டம் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். அனைத்து சூழ்நிலையும் கைமீறி போகும் நிலையில் கண்களை மூடி பூமிக்கு அனுப்பிய அந்த எம்பெருமானிடம் கேளுங்கள். சூழ்நிலைக்கான பதில் சித்தத்தில் உதிக்கச் செய்வார். உன் கடமைகளை நீ தவறாமல் செய்யும் பட்சத்தில் என்னை தேடி நீ வர தேவையில்லை. உன்னை தேடி நீ இருக்கும் இடத்தில் நானே வருவேன். எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதில்லை. சிலருக்கு படகாகவும், சிலருக்கு ஏணியாகவும், சிலருக்கு வீடாகவும் மாறுகின்றன. அதுபோலதான் வாழ்க்கையும். உங்கள் விதி மாறும் அறிகுறிகள். உங்கள் தாய் தந்தை முன்னோர்களின் கர்மவினை முடியும் போது உங்கள் விதி மாறும். நீங்கள் மற்றவர்களிடம் அதிகமாக பேசுவதை நிறுத்துவீர்கள். தீயவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விட்டு விலகுவீர்கள். விலையுயர்ந்த பொருட்கள் உங்களை தேடி வரும்.
தீய பழக்கங்கள் நீங்கி உடல் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மூன்று வகையான தீர்வுகள்: ஏற்றுக்கொள்வது, மாற்றிக்கொள்வது, விட்டுவிடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டுவிடுங்கள். ஆழ்ந்த உறக்கத்தில் உன் ஆணவம், உன் எண்ணங்கள், உன் ஆசைகள் அனைத்தும் கைவிடப்படுகிறது. இதையே நீ விழிப்பு நிலையில் உன்னால் செய்ய முடிந்தால் நீ உன்னை அறியலாம். நல்ல எதிர்காலத்திற்கு சில கெட்ட நினைவுகள் தேவை. பிரார்த்தனையை விட சக்தி வாய்ந்தது எதுவும் இல்லை. உனது நம்பிக்கையை விட வலிமையானது எதுவும் இல்லை. கடவுளை விட பெரியது எதுவும் இல்லை. செய்த தவறுக்கெல்லாம் இறைவன் தரும் கடைசி மன்னிப்பு இப்போது இருப்பதையாவது சரியாக தக்க வைத்துக்கொள் என்பதுதான். எதையெதையோ தேடி எங்கெங்கேயோ ஓடினேன். எல்லாம் நீ என்பது அறியாமல், எல்லாம் நீயே என்று அறிந்த பின் மற்ற எல்லாம் பொய்யாகி போனது. அடைவதற்கு ஆசைப்படுகின்றவன் நிச்சயம் இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். எதற்காகவும் அவசரப்படாதீர்கள். நேரம் வரும்போது தானாகவே அது நடந்தேறும். வஞ்சகமும் சூழ்ச்சியும் வெல்வது போல் தெரியும். ஆனால் முடிவில் அது என்னால் அழிக்கப்படும். எனவே நீ எப்பொழுதும் தர்மத்தின் வழியில் செல். சிந்தித்து செயல்படுங்கள். எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரிப்பதை தவிர வேறு வழியில்லை. ஒரு காலம் வரும், இந்த துயரங்கள் எல்லாம் நமக்குத்தான் நடந்ததா என நாமே பேசி சிரிக்கும் காலம் வரும். எதிர்காலத்தை குறித்து நீ கவலைப்படும் போதெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது, இதுவரை நடத்தியவரே இனியும் நடத்துவார். இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, இந்த நிமிடம் கூட நிரந்தரம் இல்லை. உன் வாழ்க்கை இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும் என்பதை மறவாதே. நடப்பவை எல்லாம் உனது நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்போது உனது வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக மாறும். நீ என்னை தீர்க்கமாக நம்பும் போது நான் உன் முன் தோன்றுவேன். பணம் என்பது வெறும் எண்கள். மகிழ்ச்சியாக இருக்க பணம் தேவைப்பட்டால் உங்கள் தேடல் ஒருபோதும் முடியாது. உனக்கான நேரம் வந்துவிட்டது. இனி நீ யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடி அனைத்தும் வரும். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமே. இந்த தருணத்தில் நீ எந்த சூழ்நிலையில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன். நீ பயப்பட வேண்டாம். ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன்னோடு இருப்பேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். உனக்கு தேவையானதை நான் தருவேன். நீ மகிழ்ச்சியாக இரு. நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் விட்டு கொடுக்காதே. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு என்பது ஏமாற்றத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியது. எல்லாம் அவன் செயல், எதுவும் நிரந்தரம் இல்லை. அதுவே நிதர்சனமான உண்மை. கடவுளுக்கு பயப்படாமல் இருந்தாலும் கர்ம வினைகளுக்கு பயந்துதான் ஆக வேண்டும். அவன் அவள் செய்த வினைகளுக்கான பலன்களை அனுபவித்துதான் ஆக வேண்டும். எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்போதும் சரியாகவும் ஒழுக்கத்துடனும் இருக்க வேண்டும். ஈசனை வழிபட்டால் அதிகம் கஷ்டம் வரும் என்கின்றார்களே, அது உண்மையா?
அது அவர் தரும் கஷ்டமில்லை. நம்முடைய கெட்ட கர்ம வினையை நாம் விரைவில் கழித்து முக்தி பெறவே அவ்வாறு அதை செய்கிறார். யார் உங்களை வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர்கள். அப்பன் சிவன் இருக்கின்றார். அதற்கு மேல் இந்த உலகில் என்ன வேண்டும்? எனக்கான முக்தியை கொடு அப்பனே. இந்த பூமியில் பிறந்து மடிந்து ஆசைகளுக்கு அடிமையாகும் வாழ்க்கை வேண்டாம் இறைவா. உன் திருவடியில் ஓர் இடம் கொடு. எல்லாம் மாயை. எது உனக்கு கிடைக்கவில்லையோ, எது உன்னை விட்டு சென்றதோ அது உனக்கானது அல்ல. அது வெறும் மாயை. உணர்ந்து கொள். காத்திரு. உனக்கான நேரம் காலம் வரும். அதுவரை சற்று பொறுமையாக மனம் தளராமல் காத்திரு. சில நேரங்களில் இந்த வாழ்க்கையில் ரொம்ப ஆசைப்பட்ட சில விஷயங்கள் உனக்கு கிடைப்பதில்லை. அதற்காக நீ இறைவனை திட்டவும் கூடாது, வருந்தவும் கூடாது. அது உனக்கானது இல்லை. இந்த மகா தெளிவை ஏற்படுத்தி கொண்டு கடந்து செல். சிவனே கதி என ஆன பிறகு உலகில் வேறு எதன் மீதும் பெரிதாக ஆசை இல்லை. உயிர் போகும் தருவாயிலும் ஈசனே சரணாகதி. உன் முகம் பார்த்து உன்னை நினைத்தாலே என் கவலைகள் எல்லாம் மறந்து போகுது இறைவா. நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கிவிட இந்த அப்பன் இருக்கின்றேன். நினைவில் கொள், எழுந்து செல். இந்த பொய்யான உலகில் உந்தன் மெய்யான அன்பை தவிர எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என் இறைவா. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் கலக்கம் கொள்ளாமல் தொடர்ந்து முயற்சி செய். உன்னை நீ நம்பு. துன்பமும் இன்பமாகும். துள்ளித் திரியும் காளைகளை சிறிது நேரம் அடக்குபவர் வீரர்கள் என்றால், பேய் போல் திரியும் மனதை பல மணி நேரம் அடக்குபவர்கள் மாவீரர் தானே. உனக்கு துரோகம் செய்பவர்களுக்கு தெரியாது நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று. மனமுருகி நீ என்னிடம் வைக்கும் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. முற்பிறவி கர்ம வினைகள் கழிந்தால் மட்டுமே சிவ சிந்தனைகள் தோன்றும். என்ன சொல்ல நினைக்கின்றாயோ சொல். ஆனால் நீ சொல்வதில் நன்மைகளுக்கு உதவுபவைகளாக இருக்க வேண்டும். நான் உன் அருகில் இருக்கும் வரை எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காது. யார் உன்னை கைவிட்டாலும் கவலைப்படாதே. உனக்காக இந்த அப்பனின் கை என்றும் உன்னை பிடித்திருக்கும். மாயை உங்களை அழைக்கும் போது நீங்கள் இறைவனை அழையுங்கள். உன்னால் முடியும் என்று நீ ஒவ்வொரு நாளும் நம்ப வேண்டும். கண்டிப்பாக நீ நினைப்பது நடந்தே தீரும். உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன், என்னை வணங்கச் செய்தேன். விரைவில் உன் கர்ம வினைகளை தீர்க்கவும் செய்வேன். பழி வாங்குவதில் நேரத்தை வீணடிக்காதே. ஏனெனில் உன்னை யார் கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப தண்டனை கிடைத்தே தீரும். யாரென்று அறியாத ஒருவரின் துன்பத்தில் வரும் கண்ணீரை கண்டு ஏனென்று புரியாமல் உன் கண்களிலும் கண்ணீர் வருவதே மனித நேயம். நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்துவிடும். ஆகையினால் கடந்த காலத்தில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் நிச்சயமாக பலனுண்டு. கவலை கொள்ளாதே. பாதை இல்லை என்பதை நினைத்து வருத்தப்படுவதால் ஒரு பயனும் கிடையாது.
புதிதாக பாதையை உருவாக்க கற்றுக்கொள். கஷ்ட காலங்களில் உனக்கு உதவி புரிந்தவர்களை என்றும் மறவாதே. உன்னை யார் என்ன குறை கூறினாலும் அதன் உண்மைத்தன்மை அறிந்து பதிலளிக்க கற்றுக்கொள். சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுக்க கற்றுக்கொள். அதுவே ஒருவருக்கு சிறந்த பண்பு. நீ மற்றவர்களிடம் உதவி பெற்றிருந்தால்தான் நீ உதவி செய்யும் போது நிறைவை காண முடியும். கவலையால் எந்த மனிதனும் எந்த காரியத்தையும் சாதித்ததாக சரித்திரம் இல்லை. கவலை என்ற மேகம் உன் உள்ளத்தை மூடிவிட்டால் பின் சோகம் என்ற மலைதான் பெய்யும். நீ அதிகம் கவலைப்படுகின்றாயா? அதனால் உனக்கும் லாபமில்லை, மற்றவருக்கும் லாபமில்லை. கவலை என்ற உணர்ச்சி மனிதனுடைய மனதின் கோழைத்தனத்தை தான் குறிக்கிறது. நீ ஆறுதல் சொல்வதால் ஒருவருடைய மனம் வேண்டுமானாலும் நிம்மதி அடையலாம். ஆனால் அந்த ஆறுதல் அவருடைய பசியை கண்டிப்பாக போக்காது. ஒவ்வொரு மனிதனும் கவலையின்றி நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் ஆசைகளையும் தேவைகளையும் குறைத்து கொள்ள வேண்டும். அன்பையும் அடக்கத்தையும் கையாள வேண்டும். நீ உனக்காக மட்டும் வாழ்வது தவறு, மற்றவர்களுக்காக வாழ்வதும் தவறு. சுயநலம் சிறிதளவும் பொதுநலம் அதிகரித்தும் வாழ்வதே சிறந்தது. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீங்கள் செய்வதற்கும் சாதிப்பதற்கும் ஏதேனும் ஒரு காரியம் இருக்க வேண்டும். உங்கள் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் முழு பிரபஞ்சமும் உங்களுக்கு உதவும். எவன் ஒருவன் பொறுமையில் சிறந்தவனாக விளங்குகின்றானோ அவனே எல்லாவற்றிலும் சிறந்தவனாகின்றான். நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையில்லை. உங்கள் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உங்களுக்கில்லை, நிராகரித்தவர்களுக்கே. அதிகம் பேசி நீ அவதிப்படுவதை விட அமைதியாக இருந்து நிம்மதி பெற முயற்சிப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ அன்பாய் இருக்கின்றாய் என்பதை விட உண்மையாக இருக்கின்றாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை. இந்த உடலுக்கு இந்த உயிரே சொந்தமில்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் பிரிந்து செல்லும், உத்தரவாதம் இல்லை. இப்படி இருக்கையில் யாரை சொந்தம் கொண்டாடி என்ன ஆகப் போகிறது? அவன் ஒருவனே நிலையான நிரந்தரம். யார் வேண்டுமானாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும். குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். நான் இல்லாமல் போகும்போதுதான் என்னுடைய அருமை உனக்கு புரியும் என்று சொல்பவர்களின் வார்த்தையில் ஏகப்பட்ட ஏமாற்றங்களும் பல எதிர்பார்ப்புகளும் நிராகரிப்புகளும் தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரேனும் உங்களை வெறுத்து ஒதுக்கினால் கவலை கொள்ளாதீர்கள்.
சிலரின் நிராகரிப்புகள் தான் இங்கு பல பேரை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டு விலகுங்கள். ஏனெனில் அவர்களால் சிறப்பாக செய்ய முடிந்த விஷயம் அது மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எது ஒன்றும் தனக்கு நிகழாதவரை இங்கு எல்லாமே எல்லோருக்கும் வேடிக்கையாகத்தான் தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் என்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யூகிக்க முடியாத அளவிற்கு உலகில் மிக பெரிய மர்ம நாவல்தான் மனிதனின் மனம். யார் மனதில் என்ன இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. இங்கு பல பேரின் முக்கியமான வேலை அடுத்தவரின் குறைகளை கண்டுபிடிப்பதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் உங்களிடம் குறைகள் இருந்தால் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் குறை சொல்பவர்களை கடந்து சென்று விடுங்கள். அவர்களை மாற்ற நினைத்தால் உங்களுக்கு அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அழும்போது தனியாக அழு, சிரிக்கும் போது நண்பர்களோடு சிரி. கூட்டத்தில் அழுதால் நடிப்பு என்பார்கள், தனியாக சிரித்தால் பைத்தியம் என்பார்கள். தாமாக தன் தவறை உணராத எவரும் நாமாக திருத்திவிட முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் தவறை நீங்கள் திருத்த முயற்சிப்பது என்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமம். பிறருக்கு நீ இன்பம் தருகின்றாயோ இல்லையோ, யாருக்கும் துன்பம் தராமல் இருந்தால் போதும். உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். நிதானம் தவறினால் நிம்மதி இல்லை, வாக்கு தவறினால் மரியாதை இல்லை, சிந்தனை தவறினால் சிறப்புகள் இல்லை. கவலையே இல்லாத மனிதனும் இல்லை என்பதை வாழ்க்கை சில வழிகளை கடந்த பிறகுதான் புரிய வைக்கிறது. எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணாமல் சிலவற்றை அப்படியே ரசித்துவிட்டு கடந்து போக கற்றுக்கொண்டால் வாழ்க்கை எங்கும் இன்பம் இருக்கிறதோ இல்லையோ சில துன்பங்கள் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போக முடியும். ஒன்றை மட்டும் கவனித்து பாருங்கள், நீங்கள் அனைவரும் சிறு சிறு துன்பங்களை மட்டும் புலம்பி தீர்த்து கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் பெரிய துன்பங்களை மௌனமாகவோ எளிதாகவோ கடந்து சென்று விடுகின்றீர்கள். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்களை நேசிப்பவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். அதுதான் எல்லோரிடத்திலும் உங்களின் மதிப்பை உயர்த்தும். எந்த அளவிற்கு சம்பாதித்து வைத்திருக்கின்றாய் என்பது பெருமை அல்ல. இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு இருக்க எத்தனை பேரை சம்பாதித்து வைத்திருக்கின்றாய் என்பதே வாழ்வின் சிறப்பு. எது உன்னை ஈர்க்கிறதோ அது உன்னை அடிமையாக்கும் என்பதை நினைவில் வை. எப்போதும் தூய எண்ணங்களை கொண்டிருங்கள். ஏனென்றால் உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை. எங்கு உன் கவனம் பாய்கிறதோ அங்கு உன் சக்தியும் பாய்கிறது. உன் கவனத்தை சரியான இடத்தில் செலுத்து. இலக்கை முடிவு செய், வழியை நான் தருகிறேன். செய்த தவறுக்கு மன்னிப்பு வழங்கப்படும், ஆனால் பாவத்திற்கு அல்ல. என்னதான் அன்பாக பழகினாலும் பழகாமலே இருந்திருக்கலாமோ என நினைக்க வைத்து விடுகிறது சில உறவுகள் தரும் வலிகள். இனி யாருடைய அன்புக்காகவும் ஏங்கவும் கூடாது, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது என்ற முடிவுக்கு வந்து விடுகிறது காயப்பட்ட மனம். ஆரம்பத்தில் தாமாகவே வந்து பேசி பழகி உனக்காக பல மணி நேரம் ஒதுக்கியவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு நீயாக பேச வேண்டும் என்று கெஞ்சும் போது உன்னையே வேண்டாம் என்று ஒதுக்கி விடுகிறார்கள். யாரை நீ அதிகம் நேசிக்கின்றாயோ அவர்களால் தான் நீ அதிகம் காயப்படுகின்றாய். எப்போதும் கூடவே இருப்பதாக சொல்பவர்கள்தான் முதலில் உன்னை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள். எல்லா நேரத்திலும் உனக்கு பிடித்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் என்ற உண்மையை மட்டும் எத்தனை முறை அடிபட்டாலும் புரிந்து கொள்ள மறுக்கிறது மனம். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், யாராவது நலமா என்று கேட்டால் கூட கொட்டுவதற்கு தயாராக இருக்கும் கண்ணீர், சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் மனதில் இருக்கும் பல வலிகள், இவைகளை சுமந்து கொண்டு காரணம் தெரியாத சோகம், கடக்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் நின்ற இடத்திலேயே சென்று கொண்டிருக்கிறது இங்கு பலரது வாழ்க்கை. எப்போதும் சிந்தித்து செயல்படுங்கள். இல்லையென்றால் சிரிப்பை தொலைத்துவிட்டு வலியோடு வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஒருவரை பல வார்த்தைகளால் காயப்படுத்திவிட்டு ஒரே ஒரு வார்த்தையால் மருந்து போட்டு ஆற்றிவிட முடியும் என்று நினைக்காதீர்கள். பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க உனக்காக தோன்றுவேன், கலங்காதே. உங்கள் கஷ்டங்களும் துன்பங்களும் விரைவில் நீங்க சிவபெருமான் மீது நம்பிக்கை வைத்து ஓம் நமச்சிவாய் என்று பதிவிடுங்கள். உங்கள் துன்பங்கள் விரைவில் நீங்கும். உணர்வுகளுக்கு அதிகம் இடம் அளித்து விட்டால் இவ்வுலகில் உனக்கென்று ஒரு இடம் இல்லாமலே போய்விடும். உங்களை யாராவது நிராகரித்தால் கவலை கொள்ளாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் விலை உயர்ந்தவற்றைத்தான் வாங்க இயலாமல் நிராகரிப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன் துன்பத்தில் தோள் கொடுக்காத எந்த உறவும் உன் இன்பத்தில் தேவையில்லை என்பதை புரிந்து கொள். துன்பத்தில் இருக்கிறோம் என்று தெரிந்து தேடி வந்து ஆறுதலான வார்த்தைகளையாவது சொல்லும் அன்பை தேடுங்கள். அதுவே கடைசி வரை நீடிக்கும். தேவைக்காக மட்டுமே உங்களை தேடும் யாரும் உங்களுக்கு தேவையில்லை என்பதை உணருங்கள். இல்லை என்றால் கடைசி வரை காயப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். எவர் ஒருவரிடம் புரிதலும் நிதானமும் இல்லையோ அவருடன் சேர்ந்து பயணிக்கும் அத்தனை பேருக்கும் வாழ்வில் நிம்மதி இருக்காது என்பதே உண்மை. எல்லோருடையும் அன்பாக இருங்கள், அதில் தவறு இல்லை. ஆனால் யாருடைய அன்புக்கும் அடிமையாக இருந்து விடாதீர்கள். பிறகு அந்த அடிமைத்தனத்தில் இருந்து நீங்களாகவே நினைத்தாலும் வெளிவர முடியாது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு நீ கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கும்போதுதான் தெரிகிறது, உன்னை எல்லோரும் உபயோகப்படுத்தி கொண்டார்களே தவிர உனக்கு யாரும் உதவியாக இல்லை என்று. தேடி தேடி போய் யாருக்கும் அன்பை வாரி வழங்காதீர்கள். பிறகு அவர்களிடத்தில் உங்களுக்கான மதிப்பு குறைந்து கொண்டே போய்விடும். எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். நீயாக தேடி போய் கொடுக்கும் எது ஒன்றும் உன்னை விரைவில் உதாசீனப்படுத்திவிடும். உங்களின் உண்மையான அன்பை யாராவது சந்தேகப்பட்டால் அவர்களிடத்தில் வார்த்தையால் நிரூபிக்க முயற்சி செய்யாதீர்கள்.
மௌனத்தால் தண்டனை கொடுத்துவிட்டு விலகிச் செல்லுங்கள். அன்பு காட்டி ஒருவரின் ஆசையை தூண்டிவிட்டு பின்பு அவரை அவதிப்பட வைக்காதே. உன்னால் காயப்பட்டு நிற்பவரின் வேதனை உன்னை என்றேனும் ஒரு நாள் வதைக்கும் என்பதை நினைவில் வை. இங்கு ஏமாற்றங்களை சுமந்து கொண்டு வாழ்வதை விட எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ்வதுதான் சிறந்தது. நெருக்கமான உறவு உங்களை விட்டு விலகிவிட்டால் உங்கள் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதீர்கள். சிலருக்கு அங்குதான் தெளிவான வாழ்க்கையே ஆரம்பிக்கிறது. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிந்து செல்வதில்லை. உன்னை விட்டு பிரிந்து சென்றால் அது உனக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கின்றாயோ அவர்கள்தான் சில சமயங்களில் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்து விடுகிறார்கள். இரக்க மனம் கொண்டவர்களை கூட இரும்பாக்கி பார்க்கிறது சிலரின் சுயநலமான சிந்தனைகளும் நடத்தைகளும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகவும் வாழவும் கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எல்லோரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. மனம் சற்று அதிகமாகவே காயப்படுகிறது. உன்னை அன்பாய் நேசித்தவர்கள் உன்னை அலட்சியம் செய்யும் போது வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வருவதே உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ அடையாளம் கண்டு கொள்ளத்தான். யாரிடமும் உன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதே. நீ யாரிடம் உன் ரகசியங்களை சொல்கின்றாயோ அவர்களிடம் உன் சுதந்திரத்தை அடகு வைக்கின்றாய் என்பதை புரிந்து கொள். ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பவரையும் ஒரு வார்த்தை கூட பேசவிடாமல் மன அழுத்தம் கொண்டவராய் மாற்றிவிடுகிறது சிலரின் வார்த்தைகளும் நடத்தைகளும். வாழ்க்கையின் யதார்த்தங்கள் புரிய வரும்போது புன்னகை கூட மௌனத்திற்குள் ஒளிந்து கொள்கிறது. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்னும் ஒன்று உன் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் உன்னை மதிக்கும் என்பதே யதார்த்தம். நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நாலடி தள்ளியே நில்லுங்கள். போதிய இடைவெளி உள்ள உறவே இறுதி வரை விலகாமல் தொடர்ந்து வரும். வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் பணத்தையும் செல்வத்தையும் தேடி அலைகின்றாய். ஆனால் உன்னில் பல பேர் மகிழ்ச்சியை தொலைத்துவிட்டுதான் பணத்தையும் செல்வத்தையும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.